ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃப்ராக் தைக்க போகிறோம். ஃப்ராக் எதுனா எதுலன்னா மெட்டீரியல் கிடையாது. இது வந்து ஒரு சேரீ. கடைக்கு போகும்போது லைனிங் எடுக்க போகும்போது எங்கள் பாப்பாவை பார்த்துட்டு என் அந்த சேரீ நல்லா இருக்குமான்னு சொல்லிச்சு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம். ஃப்ராக் தைக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது என்ன சேலைன்னா பூனை சேலைங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஃபுல் ஐம்பது தான் வைக்க போகிறேன். ஃபுல் இறக்கம் வந்து ஐம்பது ஐம்பது இன்ச்சு. அதுக்கு வந்து மூணு மீட்ரு லைனிங் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மூணு மீட்ரு லைனிங்கு. பாடி வந்து பதினாலு, கீழே வந்து பாட்டம் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு அப்புறம் வந்து மடித்து தைக்கிறதோட கணக்கு பண்ணி எடுத்திருப்பேன் நான். சுற்றளவு எங்கள் பாப்பாவுக்கு முப்பத்தி நாலுங்க. அதுக்கு கீ அது கூட வந்து முப்பத்தி நாலில் ஒன்று பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு. கீழே ஹிப்புக்கு நேராக வந்து முப்பது. அதில் முப்பதில் ஒரு நாலில் ஒரு பாதி தான் வந்து நான் சொல்கிறேன். ஃபுல் வந்து லென்த் ஃபுல் சுற்றளவு முப்பத்தி நாலு முப்பது. அதில் ஒரு நாலில் ஒரு பார்ட்டு தான், எட்டரை ஒன்று ஏழரை ஒன்று. அதை கணக்கு பண்ணி எடுத்துக்கிட்டு ஷோல்ட்ரு வந்து பதினாலு. பதினாலில் பாப்பாவுக்கு அவ்வளோ பெருசு வேணாம், போட் நெக்கு தான் வைக்க போகிறேன். அதனால் ஆறு இன்ச்சு எடுத்துக்கிறேன். ஆறு இன்ச்லேயே வந்து ஷோல்ட்ரு நெக்கு கணக்கு பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டரை இன்ச்சு ஷோல்ட்ரு, மீதி வந்து நெக்குக்கு தான். ஏன்னா போட் நெக்குன்னும் போது போட் நெக்குனால் ரொம்ப போட் நெக்காக தெரியாது, ஓரளவுக்கு தெரியும். பாப்பா வந்து சின்ன பிள்ளைன்றதுனால அஞ்சு எடுத்திருக்கேன் ஹாம்கோல் அளவு. சுற்றளவு வந்து பாருங்கள் எட்டரை. இது வந்து கரெக்டான அளவு. எங்கள் பாப்பா கொஞ்சம் லூஸாக தான், ஏன்னா ஏற்கனவே தைச்சதெல்லாம் வந்து இப்போ டைட் ஆகிட்டுருக்கு. அதனால் வந்து அதனால் கொஞ்சம் லூஸாகவே தைக்கிறேன். தைச்சதுக்கப்புறம் அது பாப்பா லூஸாக தான் இருக்குன்னு சொல்லும், இருந்தாலும் அப்புறம் பிடிச்சிக்கலாம். ஏன்னா தைக்கும் போதே வந்து லூஸாக தைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பிடிச்சி கூட போட்டுக்கலாம். அதுக்காண்டி தான் டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்குக்கு வந்து ஃப்ரண்ட்டு நாலு, பேக் நாலு, ஃப்ரண்ட்டு நாலு அப்படி தான் எடுக்கிறேன். அஞ்சு நாலு தான் எடுத்தேன். ஆனால் ரெண்டு பக்கமே வந்து நாலு தான் எடுக்கிறேன். ஏன்னா ரொம்ப இறக்கமாக வச்சா போட் நெக்கு நல்லா இருக்காது. போட் நெக்கு கிடையாது, இறக்கமாக வச்சிட்டா போட் நெக் கிடையாது. நாலு மூணு இப்படி எடுத்தோம்னா தான் போட் நெக்கு. இந்த பாக்ஸ் போட்டுக்கிறேன். பாக்ஸ் போட்டு அதை கட் பண்ணிக்குவேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேர் வந்து தெரியும். தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன ஒன்று, லைனிங்கு வந்து நல்லாயிருக்கு. அந்த சேலை பூனம் சேலைன்னு சொன்னோம்ல, அதில் வந்து வச்சு தச்சு எடுக்கிறது தான் பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு இடம் வைப்போம், அது ஒரு இடம் நழுவிக்கிட்டே போகும். அதனால் வந்து கரெக்டாக வச்சு தைச்சிட்டோம்னா நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதை தச்சு எங்கள் பாப்பா போட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து நான் இதில் போடுறேன் பாருங்கள். நான் வந்து பேக்கில் வந்து ஜிப்பு தான் வைக்க போகிறேன். ஜிப்பு வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து எந்த டிசைனும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இந்த ஃபுல்லாகவே இந்த மாதிரி அந்த ஆரி இந்த கலங்காரி டைப்பில் தான் இது இருக்குது. அதனால் ஃபுல்லாக ஒர்க் இருக்கிறதுனால இதில் எதுவும் வேண்டாம், ஒர்க் வேண்டாம், ப்ளெயினாகவே தைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டேன் பாப்பாக்கிட்ட. சரிம்மான்னு சொல்லிடுச்சு. ஸ்லீவு மட்டும் எல்போ வரைக்கும் வேணும்னுச்சு. நான் வந்து இல்லைம்மா பஃப்பு ஸ்லீவ் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எனக்கு வேண்டாம், நார்மலாகவே வச்சு கொடுங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நார்மல் ஸ்லீவ் தான், டிசைன் எதுவும் வைக்கல. ஆனால் பஃப் ஸ்லீவ் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். இதை பாருங்கள், நார்மல் ஸ்லீவ் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். லென்த் வந்து பத்து. பாப்பா வந்து ஹைட்டுக்கு கைக்கு கை இறக்கம் வந்து பத்து வச்சுருக்கேன், எல்போ வரைக்கும் வச்சுருக்கேன். இது லைனிங்கில் வந்து லைனிங் வைக்காமல் நான் வெறும் சேலை பீஸில் மட்டும் வச்சுருக்கேன். அது வந்து வலுவலுன்னு இருக்கும், கரெக்டாகவும் கட் பண்ண முடியாது. தைச்சது லாஸ்ட்டாக தைச்சிக்கலாம், அப்படி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே வெட்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து கீழே வந்து பாவாடை மாதிரி வருதுல ஸ்கர்ட்டுக்கு, அதுக்கு லைனிங்கு. இதுக்கு வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு வந்து நம்ம மடிக்கிறதுக்கு, நம்ம எந்த அளவுக்கு மடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். மொத்தத்துக்கு ஐம்பது, ஃபுல் இறக்கம் வந்து ஐம்பது, பாடி வந்து பதினாலு, மீதி வந்து முப்பத்தி ஆறு. ஆனால் நான் முப்பத்தி எட்டு எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன், முப்பத்தி எட்டு. ஏன்னா மடிக்கிறதோட சேர்த்து தான் நான் எடுத்திருக்கேன். முப்பத்தி ஆறு இறக்கம், ரெண்டு இன்ச்சு மடிக்க. இடுப்பு வந்து முப்பது எடுத்தோம்ல, அதில் வந்து முப்பதில் வந்து நாலாக தான் மடிச்சிருக்கேன். ரெண்டு பீஸு நாலாக தான் மடிச்சிருக்கும் போது ஏழரை இன்ச்சு, ஏழரைலேருந்துலேருந்து நம்ம தையலுக்குன்னு வேணும்ல, அதனால் வந்து நான் பத்து இன்ச்சு எடுத்திருக்கேன். பத்து இன்ச்சு எடுத்து அதை வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கணும்.
ஏன்னா மேல் பாவாடையில் நான் ஃப்ளீட் வச்சு தான் தைக்க போகிறேன். அந்த ஃப்ளீட்டோடு சேர்த்து தான் இதை ஜாயின் பண்ணுவேன். ஜாயின் பண்ணுவேன்னா கொஞ்சம் தூரம் தான் ஜாயின் பண்ணுவேன். மீதி வந்து லைனிங் தனியாக, மேல் பாவாடை துணி தனியாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கிராஸாக தைக்கும் போது, கிராஸாக கட் பண்ணி தைக்கும் போது நமக்கு வந்து அந்த வயிற்றுக்கிட்ட வந்து பெருசாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபுல்லாகவும் வைக்கிறேன், ஃபுல் இறக்கம் வைக்கிறேன். ஏன்னா வந்து பாட்டம் வரைக்கும் நான் வந்து வைக்கிறேன். லைனிங் தனியாக மேல் பீஸ் தனியாக தெரியக்கூடாதுல்ல, அதனால் ஃபுல்லாகவே வைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து நேச் போட்டுக்கோங்க. நாலு இடத்துல நேச் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளீட் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து அந்த சேலை இருக்குங்கள, அதில் வந்து கரெக்டாக ரெண்டரை மீட்ரு எடுத்திருக்கேன். ரெண்டரை மீட்ரு மேலே பாடிக்கும் ஸ்லீவுக்கும் சேர்த்து ஒரு ஒரு மீட்ரு வந்திருக்கு. ஒன்று ஒன்றேகால் வந்திருக்கும். இது வந்து ரெண்டரை மீட்ரு, ரெண்டரை மீட்ரா? ஆமாம், ரெண்டரை மீட்ரு நினைக்கிறேன். நான் அளந்து பார்க்கல. ஏன்னா சேலை வந்து நான் எடுத்து வச்சு என்ன பண்ண போகிறேன், நல்லா ஃப்ளீட் வச்சு தைச்சோம்னா நல்லாயிருக்கும். ஒரு ஒரு மீட்ரு, அஞ்சு மீட்ரு சேலையில் ஒரு மீட்ரு ஒன்றேகால் மீட்ரு இன்னும் மீதி இருக்குது, அவ்வளோதான். ஷால் வேணும்னு கேட்டுச்சு பாப்பா இதுலையே, அம்மா ஷால் வந்து நல்லா இருக்காதுன்னு. இல்லைம்மா எதுக்கு எடுத்து வைங்க, தச்சு போட்டதுக்கப்புறம் ஷால் போட்டு பார்க்குறேன், செட் ஆச்சுன்னா போட்டுக்கிறேன், இல்லைன்னா வேண்டாமான்னுச்சு. சரி அது வேறு எதுக்கு அது யூஸ் ஆகும் சரின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறது வைக்கிறோம். கொஞ்சம் ஒரு ஒன்று ஒன்றேகால் எடுத்து வச்சோம்னா ஒன்று ஷாலாக யூஸ் பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னா யாராவது ஒரு குட்டி பிள்ளைக்கு ட்ரெஸ் தைச்சிடலாம்ல, அதனால தான் அந்த மாதிரி செஞ்சேன். சேலை வந்து அஞ்சு மீட்ரு. இப்போ வந்து லைனிங் வச்சு தைக்கிறோம். இதில் வந்து சென்ட்ரலில் ஒரு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்றி தையல் போட்டோம்னா அந்த வந்து கிராஸு இழுக்காமல் இருக்கும். கரெக்டாக வந்து அந்த நம்ம எது நேராக பொம்மை அந்த ஏதாவது ஒன்று செட் பண்ணியிருப்போம்ல. நான் வந்து இந்த ரெண்டு சைடு இருக்குங்க பார்த்தீங்களா, இந்த கட்டம் மாதிரி இருக்குல்ல, அது வந்து சைடு கணக்கு பண்ணி தான் நான் வந்து வச்சு அடிக்கிறேன். அது வந்து கிராஸாக போகக்கூடாதுன்றதுக்காண்டி சென்டரில் எப்பயுமே, இதுக்குன்னு இல்லை, எப்பயுமே வந்து சென்டரில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சுற்றி தையல் போடுங்க. உங்களுக்கு வந்து சைடு ஒரு சைடு இழுத்துட்டு வராமல் இருக்கும்.
நூல் வரல, இந்த பக்கமும் நூல் அடிக்கிறேன். அது என்னடா?
தச்சு முடிச்சுட்டு கட் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் வந்து பேக்கில் வந்து ஜிப்பு தான் வைக்க போகிறேன். ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்ல. ஜிப்பு வந்து எப்படின்னா பேக்கில் வைக்கிறது நம்மளுக்கு ஜிப்பு வெளியே தெரியக்கூடாது. வெளியே தெரியாமல் வச்சோம்னா நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து ஜிப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் வந்து உள்ளே வந்து ஒரு துணி கொடுத்து அடிச்சுட்டு ஜிப்பு வைப்பாங்க. நான் வந்து ஓவர்லாக்கு போட்டுட்டு அப்புறம் தான் ஜிப்பு வைக்கிறேன். பாருங்கள், தைச்சதுக்கப்புறம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து வெறும் கிளாத்தாக பார்க்கறது போது நல்லா தான் இருந்துச்சு. அதை விட என்னென்னா உள்ள லைனிங், அந்த பிளாக் கலர் லைனிங் கொடுக்கவும் இன்னும் கலர் சூப்பராக இருக்குது, டிசைன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஜிப்பு வைக்கணும்ல, அதுக்கு வந்து முதல்ல ரெண்டு தையலை போட்டு அதை கட் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போட்டு அதுக்கப்புறம் ஜிப்பு அட்டாச்சிங் பண்ணுவேன். ரெண்டு சைடு ஓவர்லாக் போடணும். இது வந்து கீழே பா பாவாடை சொன்னேன்ல ஸ்கர்ட்டு, அதுக்கு வந்து உள்ளே வந்து லைனிங் மடித்து அடிச்சுட்டு இப்போ வந்து அந்த ஃப்ளீட் வைக்கிறேன். அந்த ஃப்ளீட் பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இடத்துல வந்து ஊசி மட்டும் போட்டிருப்பேன். ஊசி போட்டு எந்த நேச்சுக்கு எவ்வளோ வருது ஃப்ளீட்டு அப்படின்னு கணக்கு பண்ணேன். ஒரு நேச்சுக்கு ஒரு இந்த நேச்சுலேருந்து அடுத்த நேச்சுக்கு வந்து மூணு ஃப்ளீட்டு தான் வருது. அப்போ வந்து அடுத்த நேச்சுக்கு நம்ம மூணு ஃப்ளீட் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நேச்சு போட்டுட்டு நம்ம ஃப்ளீட் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க. இப்போ கால்குலேஷன் பண்ணும் போது கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி அது மடிப்பு எடுப்பாங்க. இப்போ நம்மளுக்கு அதுமாரி பண்ண வேண்டாம், நம்மளுக்கு பண்ண தெரியல அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாலாக மடித்து மே ஒரு மூணு இடத்துல நேச்சு வரும். அதேமாரி லைனிங்கில் ஒரு மூணு இடத்துல நேச்சையும் மேல் பீஸில் ஒரு மூணு இடத்துல நேச்சையும் போட்டுட்டு அந்த நேச்சுக்கு எத்தனை ஃப்ளீட் வருது, மொதல் இடத்துல எத்தனை ஃப்ளீட் வருதோ அதுக்கு ப கணக்கு பண்ணி வச்சிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நான் இப்படி தான் வச்சு கணக்கு பண்ணி அடிச்சிட்ருக்கேன்.
கொஞ்சம் சாஃப்டான துணியில் கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்குது. அதை அப்பப்போ வந்து கரெக்ட் பண்ணி இப்படி மேலே எடுத்து எடுத்து விட்டுட்டு அடிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த பாருங்க, ஒரு பீஸ் முடியுது, அந்த நேச்சு வந்துருச்சு. அடுத்த பீஸ் வந்து லைனிங் வச்சு எல்லாம் வந்து என்னென்னா நான் ரெண்டை கட் பண்ணி ஒன்று ஃப்ரண்ட் ஒன்று பேக் ஒன்று ரெண்டுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பீஸில் வச்சு மேல் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அந்த கீழே வந்து மடிப்பு இருக்கும், அந்த மடிப்புலாம் தூக்கி விட்டுட்டு அப்பப்போ சரி பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா மடிப்பில் வந்து அது நம்ம தைக்கிற இடத்துல மடிப்பு போய் மாட்டிக்கிச்சுன்னா அது ஒரு மாதிரி அசிங்கமாக ஒரு தூக்கிட்டுருக்கும். அதனால் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க கீழே சென்டரில். இந்த சைடில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கும்போது ப எக்ஸ்ட்ரா வர்றது பெரு பிரச்சனை இல்லை, ஏன்னா கம்மியாக தான் இருக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா இருந்துட்டால் நம்ம அது வந்து லூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் கம்மியாக இருந்துச்சுன்னா லூஸ் பண்ண முடியாது. ஷோல்ட்ரு அடித்தாச்சு. ஷோல்ட்ரு அடித்து இப்போ ஸ்லீவ் வந்து அடிச்சிட்ருக்கேன். ஸ்லீவில் வந்து லைனிங் கொடுக்கலன்னு சொன்னேன்ல, அதனால் லைனிங் கொடுக்காம தான் அடிக்கிறேன் நான் ஸ்லீவு.
நான் கட் பண்ணும் போதே வந்து ஸ்லீவில் வந்து அந்த கிராஸ் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் கொஞ்சம் கிராஸ் எடுப்போம்ல, அது எடுக்கலை. ஏன்னா வந்து ரொம்ப நான் சொன்னேன்ல ஏற்கனவே இது வந்து பூனை துணி ரொம்ப நைஸாக இருக்குது. அந்த டைமில் வந்து கட் பண்ணி எல்லாத்தையும் எடுக்க முடியாது. கீழே பாட்டம் அடிச்சுட்டு நம்ம போட்டு சரி பண்ணிக்கலாம். அந்த கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பண்ணிவிட்டு ஏதாவது அந்த கொஞ்சம் நேரம் வராது. ஏன்னா தைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒன்று எடுப்போம், தைச்சதுக்கப்புறம் வந்து ஒரு நேர் வரும். அதனால் வந்து த தைச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையும் ரெண்டு கையும் போட்டு பார்த்தோம்னா எங்கேயாவது கிராஸ் இருக்கான்னு பார்த்தா அதை தட்டி விட்டுடலாம். அதை சைடு கிராஸ் பண்ணுறத வந்து தட்டி விட்டுட்டு நம்ம வந்து அடித்து எடுத்துக்கலாம். நான் ஷோல்டருக்கு ஓவர்லாக் போட்டாச்சு. போட்டு அது வந்து மேலே வந்து வச்சு ஒரு படிமான தையல் போடுறேன். போட்டு ஸ்லீவ் ஏற்றணும். இந்த மாதிரி வந்து இந்த சேலையோட ரேட்டே பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா தாங்க. நீங்கள் இந்த மாதிரி முந்நூறுரூவா நீங்கள் கடைக்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு பிடிச்ச கலரு, பிடிச்ச கிளாத்து, பிடிச்ச டிசைனு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். சேலை கட்ட விருப்பம் இல்லை, ஆனால் துணி சேலை வந்து எனக்கு இந்த சேலை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சேலையாக கட்டுறதை விட இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஃப்ராக் மாதிரி தைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் வந்து ஃப்ராக் மட்டும் இல்லைங்க, ஒரு கிளாத்துலேயே நான் வந்து எனக்கு வந்து சுடிதார் டாப்பு தைச்சிருக்கேன், அம்பர்லா டாப்பு தைச்சிருக்கேன். அதே கிளாத்தில் பார்த்தா நைட்டியும் போட்டிருப்பேன். ஒரே துணியில் நைட்டியும் போட்டிருப்பேன். அம்பர்லா கட்டிங் வந்து லென்த்தாகவும் போட்டிருக்கேன், ஷார்ட்டாகவும் கொஞ்சம் போட்டிருக்கேன். எல்லாம் கேட்பாங்க, என்ன நீங்கள் நைட்டி போட்டிருந்த மாதிரி இருக்குது, அப்புறம் பார்த்தா சுடிதாரை போட்டிருக்கேன், இது நைட்டியா சுடியா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நான் வச்சுருக்கிறது ஒரு மூணு செட்டு நாலு செட்டோ வந்து அது ஒரே மாதிரி இருக்கும். ஒரே கிளாத்தில் நைட்டியும் போட்டிருப்பேன், சுடிதாரும் போட்டிருப்பேன். அதுமாதிரி துணி நல்லா இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, எடுத்துருங்க. எடுத்து நீங்கள் இந்த மாதிரி வந்து சுடி தைக்கும் போது ஒரு சிலது வந்து துணியாக பார்க்க நல்லாயிருக்கும், ஒரு சிலது வந்து நீங்கள் ஃப்ராக்கு இந்த மாதிரி தைச்சி போட்டு பாருங்கள், அதனுடைய லுக்கே தனிதாங்க. நல்லா இல்லாத துணி கூட செம சூப்பராக ஆக்கலாம், டெய்லரால் முடியும் அப்படின்றது என்னுடைய இதுங்க. என்னுடைய இதுன்னா என் என்ன அது என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா வந்து தச்சு போட்டதுக்கப்புறம் தான் அதனுடைய லுக்கு வந்து கிடைக்கும், அது வந்து ஃபீல் பண்ண முடியும்.
தைக்கிறவங்கள விட த இது போடுறவங்கள விட தைக்கிறவங்களுக்கு வந்து பார்க்கும் போதே அது வந்து செம ஃபீல் கொடுக்கும். அடாடா இந்த துணி வந்து இவ்வளோ சூப்பராக இருக்கே, இப்படி தைச்சா. அப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு சிலர் வந்து சேலையாக பார்க்கும் போதே கேட்பாங்க, இது சேலை எவ்வளோக்கா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைப்பா நான் ஃப்ராக்கு தைக்க எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா, அப்போ எனக்கு தைச்சி கொடுங்கன்னு நான் சொல்லுவேன். பார்த்ததும் ஆசைப்படாதீங்க, தைச்சி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து தைச்சிக்கோங்க, இல்லை எடுத்துகிட்டு வந்து கூட நான் தைச்சி கொடுக்குறேன்னு சொல்லிவிடுவேன். நான் நான் இந்த சேலை கூட நான் கடையில் எடுக்கும் போது வேண்டான்னு சொன்னேங்க எங்கள் பாப்பாட்ட. ஆனால் எங்கள் பாப்பா இல்லைம்மா எனக்கு இது வேணும் பிளாக்கு. ஏம்மா இல்லைம்மா பெ எத்தனை பிளாக்காகவே வாங்கி வச்சுருக்கேன், வேறு ஏதாவது கலர் கூட எடுங்கம்மா நான் எடுத்து தச்சு தரேன்னு. இல்லை எனக்கு பிளாக்கு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. சரி உன்னுடைய விருப்பம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். நான் சொல்லிவிட்டு எனக்கு என்ன சொன்னேன், இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த இந்த ட்ரெஸ்ஸு தைச்சி தரேன் போட்டுக்குமான்னு சொன்னேன். ஆனால் என்னால் வந்து தைச்சி தான் கொடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து நான் எல்லாம் கோயிலுக்கு போகிறவங்க, ஊருக்கு மோ மோஸ்ட்லி வந்து எல்லோரும் கோயிலுக்கு போகிறேன்னு தான் சொல்லி கேட்டாங்க துணி. அதனால் இப்போது அதுக்கு தைச்சி கொடுக்கவே சரியாக போயிடுச்சு. அப்போ எங்கள் பாப்பா சொல்லிச்சு, நானும் ஒரு கஸ்டமராக இருந்தால் எனக்கு தைச்சி கொடுத்துருப்பில்ல, எல்லோரும் மாரி அதுவும் ஃபோனை போட்டு நானும் ஃபோனை போட்டு உனக்கு கேட்குறேம்மா, ஏக்கா ஏக்கா துணி எங்கள் துணி தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேம்மா அப்படின்னுச்சு எங்கள் பாப்பா. எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. சரி நம்ம பிள்ளை வந்து இப்படி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. இருந்தாலும் வந்து என்னால் தைக்க முடியல. ஏன்னா அடுத்தவங்க தைக்கிறது ப்ரெஷர் எனக்கு சரியான ப்ரெஷர், எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்னும் போது எனக்கு தலைவலியே வந்துருச்சு. யாருக்கு முதல்ல தைக்க யாருக்கு அப்புறம் தைக்க. ஏன்னா கேட்குறவங்க வந்து எப்படி தெரியுமா, வாங்கி வீட்டில் தான் வச்சுக்குவாங்க. ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் கோயிலுக்கு போகிறேன், விசேஷத்துக்கு போகிறேன், இதனால தான் நின்ன மாதிரியே பேசுவாங்க. இல்லைன்னா ஃபோனை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தலைவலின்னு சொல்லி படுத்தா கூட படுக்க விட மாட்டாங்க. அந்தளவுக்கு ஃபோனை போட்டிருப்பாங்க. அந்த டென்ஷனில் தான் இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு தைக்கலை. ஆனால் இந்த நான் இந்த ட்ரெஸ்ஸு தைக்கும் போது நைட்டு தாங்க தைச்சேன். நைட்டு எங்கள் பாப்பா சொல்லிச்சு, நீ வந்து தச்சு கொடுத்து நான் போட்டு பார்த்தா தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஃபோனே கொடுப்பேன், இல்லை கொடுக்க மாட்டேன்னுச்சு. நிறைய கண்டிஷன்லாம் போட்டுச்சு. தூங்க மாட்டேன் படிக்க மாட்டேன் அப்படின்லாம் கண்டிஷன் போட்டுச்சு. சரிம்மா இரும்மா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கேன், தலைவலி கொஞ்சம் விடட்டும், எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொன்னால் எங்கள் பாப்பா உடனே டீலாம் போட்டு கொடுத்துரும். அப்படி தான் போட்டு கொடுத்துச்சு. மாத்திரையை போட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க அந்த ட்ரெஸ் எங்கள் பாப்பாவுக்கு தைச்சேன். நான் நை தைக்கும் போது நைட்டு ஒரு பத்து பதினொன்று இருக்கும். ஆனால் இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது நான் கரெக்டாக வந்து மூணு முப்பத்தி அஞ்சுக்கு நான் அந்த வீடியோ எடிட்டிங் பண்ணி முடிக்கிறேன்.
எங்கள் பாப்பா வந்து போட்டு ஓகே சொன்னதுக்கப்புறம் அப்பயே வந்து என்ன இருந்துச்சு, எங்கள் பாப்பா ட்ரெஸ்ஸு முடிஞ்சிருச்சு. இவ்வளோ தான் இதனுடைய ஃபைனல் லுக்கு. எங்கள் பாப்பா போட்டு பார்த்துட்டு, ஏம்மா கொஞ்சம் டைட் பண்ணலாமே அப்படின்னுச்சு. இல்லை பாப்பா வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எங்கள் பாப்பா ரொம்ப ஒல்லிங்க, ரொம்ப சத்தான பிள்ளைலாம் கிடையாது. ஆனால் என்னை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஒல்லி. ஏன்னா நான் மெஷர்மெண்ட்டு சொல்லும் போதே தெரியும், பாடி சுற்று அளவு சொன்னேன்ல, முப்பத்தி நாலு முப்பது அவ்வளோதாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நான் வந்து இன்னும் சைட்லலாம் வந்து டைட் பண்ண டைட் பண்ணேன், அது வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் எப்பயுமே ஒன்று போல் தான் இருக்கும். அதனால் வேண்டாமா ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் பெருசாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இது எங்கள் பாப்பா போட்டிருக்குங்களா, இதுதாங்க இதனுடைய லுக்கு. சூப்பராக இருக்குங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.